Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டான் டான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்கிறதுனால அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி தினம்ங்க. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரபகவான் இருந்து குரு பார்வையை பெறுகிறாருங்க. மதியம் வரை அந்த கிரக சேர்க்கை இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு ஆறாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடத்தில் நகர்ந்து சுக்கிரன் மற்றும் புதனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டு குடையவன் குரு பார்வையில் இருப்பதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது இன்றைய தினம். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளும் சேர்ந்து இன்றைய தினத்தை நமது மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு யோகமான தினமாக மாற்றித்தர காத்திருக்குங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய பண வருமானம் வந்து ரொம்ப திருப்தியாக போதுமானதாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. தொழில் எல்லாமே சிறப்பான வளர்ச்சியை பெறும். உங்க தொழிலை வந்து பெருசா மாத்தணும், அதாவது சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து விரிவாக்கம் செய்து பெருசா மாத்தணும்னாலும் சரி, புதுசா பிரான்ச் கிளைகள் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் சரி, இப்போ நீங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சிறப்பான வகையில் கை கொடுங்க. நல்ல சூழல் தொழிலுக்காக இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. வியாபாரிகளை அதை பயன்படுத்தி கொண்டு இந்த நல்ல சூழலை பயன்படுத்தி கொண்டு நல்ல தன லாபத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியையும் கண்டிப்பாக பெற முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் போதுமானது. இப்பொழுது வியாபார ரீதியாக உங்க தொழிலுக்காக சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழலும் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இது தவிர உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில உங்களுக்கு பிரியமானவர்கள் யார் இருக்காங்களோ அவர்கள் எல்லாம் சந்திக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் நீங்கள் விரும்புபவர்களை சந்தித்து அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக காணப்படுகிறதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வண்டி வாகனங்களை பராமரிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப அக்கறையாகவும் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை பெற்றுத்தர கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்வாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இதுவரைக்கும் உங்களை தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால தொல்லைகளே இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் இருக்குங்க. ஒரு பெரிய பணம் உங்க கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பணமாக இருக்கலாம் அல்லது மற்றவங்க பணத்தை உங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, உங்க கையில இப்பொழுது பெரிய டிரான்சாக்சன் நடக்குங்க. பணம் பெரிய அளவுல வந்து போகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருமண வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. அதனால உங்க வீட்டில் ஏதாவது திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க தாராளமாக அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை ஏற்பாடு செய்யலாம். உங்களுக்கு அது மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகளை பெற்றுத்தர காத்திருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது பொருளாதாரம் உயரும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமும் உயரக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சில புகழ்மிக்க விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புகழ்மிக்கவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நிதானத்தை சிந்தித்து கொஞ்சம் நீங்க பொறுமையா ட்ரை பண்ணீங்கன்னா அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது புதிய பணியாளர்களை சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரியான ஆர்வமும் உங்களுக்கு வந்து உங்க வியாபாரத்துல இருக்குங்க. உங்க வியாபாரத்துல பணிபுரியக்கூடிய புதிய ஆட்களை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய நபர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு நிறைய உங்களுக்கு ஏற்படுங்க. கடன் சார்ந்த நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளுங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க எளிமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஆடம்பரம் கூடாது. உங்க காதலுக்கு மிகச்சிறப்பான வகையில ஒரு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய யோகத்தை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. எனவே காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும், நல்ல ஒரு பிரகாசமாக மாறுவதற்கான சூழல் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இப்பொழுது பயணங்கள் செய்து புதிய இடங்களை எல்லாம் நீங்க சுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணத்துடைய இயக்கம் நாள் முழுக்க உங்ககிட்ட தொடருங்க. பணம் வந்து கையில புரண்டு கொண்டே இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய பயத்தை வந்து நீங்க போக்கியே தீரணுங்க. மனபயம் கண்டிப்பாக நீங்க ஒதுக்கி வைக்க வேண்டிய ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. அதனால உங்களுடைய மனம் காயம் காரணமாக உங்களது காரியங்களை இழுபறியாகிருங்க. உங்க காரியங்களை லே ரொம்ப லேட்டாக தான் முடிக்க முடியும். அதனால பயத்தை விட்டொழித்து செயல்படுங்கள். அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கீங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் கலகலப்பாக ஆத்மார்த்தமாக சிரித்து பேசி மகிழ முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எளிமையாக நடந்து கொள்ளுங்கள். ரொம்ப சிம்பிளா நீங்க இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். பெருசா எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திருக்கீங்க. இன்றைய தினம் ஒரு அற்புதமான ஒரு நாள். தொழில் அபார வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல சூழல் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. பொருளாதாரமும் உங்களுக்கு உயரும். மிகப்பெரிய பணம் கையில புரளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சில சக்தி வாய்ந்த புகழ்மிக்கவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால பேக்ரவுண்டில் அவங்க இருப்பாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குங்க. நல்ல ஆதரவு பெருகும். உங்களுடைய பொருளாதார நிலையும் கணிசமாக உயரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்க வியாபாரத்துல புதிதாக வேலையாட்களை சேர்க்கணுங்கிற ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய நபர்கள் எல்லாம் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நட்புறவுகள் மேம்படக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இப்பொழுது கடன் சார்ந்த நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இப்பொழுது பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு பெரும்பாலானவர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு உங்க மனசுல நல்ல ஒரு அழுத்தமில்லாத சூழலை, மனம் லேசாகக்கூடிய நல்ல ஒரு நிம்மதியை நீங்கள் பெற முடியும். எனவே கடன் தீரும் அற்புதமான ஒரு நாளுங்க. பொறுமையாக காரியங்களை அணுகுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.